DANTV நேயர்களுக்கு இனிமையான இன்றைய காலை வணக்கம். இந்த மனித வாழ்க்கையிலே உடலியல் ரீதியான அணுகுமுறைகள், உளவியல் ரீதியான அணுகுமுறைகள். ஆக நாங்கள் உளவியல் ரீதியான அணுகுமுறைகள் தான் மனிதர்களுடைய பல பிரச்சனைகளை தீர்க்கிறது. ஆக இன்று ஒரு முதன்மையான செயலாற்றுகை இது. அப்ப உள்ளம் என்றாலே நலம்தான், நலம்தானான்ற பாடல் இருக்கிறது. அப்ப உள்ளம் நலமாக இருக்க வேண்டும். உள்ளம் நலமாக இருந்தால் உடல் நலமாக இருக்கும். உடல் நலமாக இருந்தால், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரையலாம். ஆக எங்களுடைய உடல் நலத்தை நாங்கள் எவ்வளவுத்துக்கு முக்கியம் கொடுத்து பாதுகாக்கிறோமோ, ஒரு நோய் வந்தால் உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்கிறோமோ, அதே போல உளநலத்தையும் நாங்கள் சரியாக கை கொள்ள வேண்டும். அதற்கு மிக முக்கியமாக நல்ல நித்திரை. அப்போ மாணவர்கள் என்றான்னு சொன்னால், பெரியவர்கள் என்றான்னா எட்டு மணத்தியாலம் என்கிறார்கள், ஏழு மணத்தியாலம் நல்ல நித்திரை கொண்டாலே அவர் ஒரு உளநலம் உள்ளவர். ஆக உங்களுக்கு நித்திரை குழம்புதன்னா உங்களுக்கு உளநல பிரச்சனை இருக்கிறது. பாருங்க, உள்ளத்தை நலமாக வச்சுக்கிறது, பேலன்ஸ், பேலன்ஸான சாப்பாடு, உடற்பயிற்சி செய்கிறது, நல்ல அழகியல் பொழுதுபோக்குகளை கடைப்பிடிக்கிறது, நல்லா உழைக்கிறது, கஷ்டப்பட்டு உழைக்கிறதும் நல்ல விஷயம். கடுமையாக உழைப்பவர்கள் உங்களுடைய உளநலம் பேலன்ஸாக இருக்கிறது. ஆக அவருடைய தனித்திறமைகள், அவ என்ன தனித்திறமைகள்? அவர் உணர்ச்சி வசப்பட மாட்டார், பேலன்ஸாக இருப்பார், அவர் ஒரு முயற்சியாளராக இருப்பார். நான் சொன்ன கடும் உழைப்பாளி. அவர் ஒரு உளநலம் சார்ந்தவர். அவர் பொறுப்பு வகிப்பார், பொறுப்பு கூறுவார். குடும்பம் சார்ந்தது ஒரு தந்தைன்னா அந்த பொறுப்பில் இருப்பார், பொறுப்பு கூறுவார். அதே போல எந்த விஷயங்களையும் துணிந்து தொடங்குவார். அவர் ஒரு உளநலம் உள்ளவர், அந்த சக்தி பொருந்தியவராக காணப்படுவார். அதே போல மாற்றங்கள், சேஞ்சஸ் வரும். அந்த மாற்றங்களை ஏற்று அதற்கு ஏற்ப நடப்பார். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்வார்கள். சேஞ்ச் நடந்து கொண்டே இருக்கும், அதற்கு ஏற்ப அவர் நடப்பார். அடுத்தது நல்ல உளநலம் பொருந்தியவர், சுய ஒழுக்கம், நேர்மை, விழுமிய பண்புகளை பின்பற்றுதல், அர்ப்பணிப்பு, தியாக மனப்பான்மை கொண்டவர். பாருங்க, இந்த பண்புகள் உள்ளவையே பாருங்க. அவர் ஒரு நல்ல உளநலம் பொருந்தியவராக காணப்படுவார். அடுத்ததாக அவர் மற்றவருடைய துன்பங்களுக்கு உதவி செய்வார், மற்றவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பார். அப்ப இவர் யார்? உளவள துணையாளர். அப்ப ஒன்றுமே படிக்காமலே பலருக்கு நண்பர்கள், மூத்தோர், பெரியோர், ஆசிரியர்கள், அதிபர்கள் உளவள துணையாளர்களாக இருந்து தான் இந்த குடும்பங்களோ சமூகமோ நாடோ இன்று இந்த அளவுக்கு கண்டானா நாங்கள் இருக்கிறோம். ஆக இந்த பண்புகள் எல்லாத்தையும் நீங்கள் பெற்றால், இயல்பாக ஒரு மனிதன் பெற்றிருப்பான். ஆக எங்களுடைய பிரதேசங்கள்ல அல்லது எங்களோட நாட்டில் இந்த பண்புகள் உள்ளோர் தொகை குறைவாக காணப்படுகிறது. பல உளப்பாதிப்புகள், யுத்தம் நடந்தது, நாடு முழுக்க பிரச்சனைகள் நடந்தது, இனக்குரோதங்கள் நடந்தது, முரண்பாடுகள் நடந்தது. இதனால இந்த மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்குது. அவ இதில இருந்து மீள்வதற்கான செயலாற்றுகை இப்பொழுது படிப்படியாக நடைபெறுகிறது. அந்த செயலாற்றுகைகளை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும். இந்த மக்கள் அமைதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இதன் மூலமாக ஒரு உயர்ந்த உளவியல் ஆற்றல் உள்ள மனிதர்களாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.